பல கோடி ரூபா மதிப்புள்ள வைரையா.
எங்க இருப்பான் அவன்?
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்து நிற்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து படத்தை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட் ஆதரவு ரொம்ப முக்கியம். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். இது வந்து பொதுமக்களுக்கு போய் கொண்டு போய் சேர்த்த வேண்டியது உங்களோட பொறுப்பு. Thank you all for coming.
நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கலாம் சார்.
கேட்க எனக்கு கேளுங்க.
இது வந்து உங்களோட செகண்ட் ஃபிலிம்.
ஆமாம், ப்ரொடக்ஷனுடைய செகண்டு.
ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ப்ரொடக்ஷன்.
இந்த ஆப்பை பற்றி சொல்லியிருக்கீங்க. அந்த பர்டிகுலர் ஆப்பா, ஐ மீன் ஜென்ரலாகவே லோன்ஸ் ரைட்டு, பட் அந்த ஒரு ஆப்பை மட்டும் சொன்னது என்ன?
ம் இல்லை, ஒரு ஒரு இது ஒரு இமேஜினரி ஆப்பு Imaginary app.
It's imaginary.
அது ஸ்டார்டிங்கில் டிஸ்க்ளைமரில் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஆப் கிடையாது, ஒரு இமேஜினரி ஆப். இந்த மாதிரி இமீடியட்டாக உடனே கடன் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி இமீடியட்டாக லோன் கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்பு, ஃபிக்ஷனல் ஆப்ங்கிற விஷயத்தில் வந்து டு கீப் பீப்புள் ட்ராப்ட் இந்த அந்த சைக்கிளில் வந்து திருப்பி திருப்பி, ஏன்னா அது ஒரு
Top up again, they give top up, they don't allow you to go.
ஒரு ஒரு பழக்கத்தில் உண்டு பண்ணி அதில் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் அது லோனுங்கிறது வந்து ஒரு அவசியமான ஒரு இதுங்கிறத நம்ம
இல்லை, இந்த மாதிரி இல்லாத ஆளுக்கு தான் தராங்க.
அந்த மாதிரி இல்லாத இப்போது நோ ஷூரிட்டி லோனுங்கிறது வந்து ஒரு இது இல்லை. இப்போது எல்லா லோனையும் நான் சொல்ல, ஒரு ஒரு நோட்டோரியஸாக இருக்கிற ஒரு லோன் ஆப்ஸ், அது அவங்க ஃபாலோ பண்ணுற ஒரு சில டாக்டிக்ஸ், அந்த மாதிரி ஒரு இது அவ்வளோ.
என்ன அபிஷேக், அஃப்கோர்ஸ் என்னோட மெயின் என்ன பாயிண்ட்னா, நம்ம லோன் வாங்குறச்சே என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
எஸ்,
I have done it.
ஆமாம் சார்,
அன்னைக்கு தேவைக்கு வந்து they're fulfilling our need.
கண்டிப்பாக sir.
For that you end up paying a huge price.
Yes S, ஆமாம் சார், ஆமாம்.
That's what நான் சொல்லியிருக்கேங்க. ஓகே,
எந்த இது பண்ணுறதுனாலுமே வந்து அதுக்குண்டான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு, அது ஏன்னா there's nothing called free lunch. அந்த மாதிரி யாருமே வந்து சும்மா நம்மளுக்கு காசு கொடுக்க போகிறதில்ல. அது என்னென்ன சாதகம் பாதகம் அதெல்லாம் பார்த்து நம்ம ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அக்செப்ட் பண்ணி டிஜிட்டல் இதுன்னு வரும்போது எல்லாமே நம்ம இமீடியட்டாக ஒரு டெசிஷன் எடுக்கிறோம். இந்த டோப்பமின் இதுக்காக ரஷ்க்காக எல்லாமே இமீடியட்டாக நம்மளுக்கு கிடைக்குது. அந்த உடனே கடனுங்கிறது வந்து ஒரு பாதிப்பை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது. ஏன்னா முதல்ல வந்து நிறைய பேப்பர் ஒர்க் இருக்கும், நிறைய வெரிஃபிகேஷன் இருக்கும். இப்போ வந்து டிஜிட்டல் இதுங்காட்டிக்கு எல்லாத்துக்குமே ஒரு ப்ரொஃபைல் இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு ஐடென்டி இருக்குது. உங்கள் இதை வந்து ஈஸியாக யாரும் ஹேக் பண்ணிடலாம். அந்த மாதிரி நிறையா நான் பார்த்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே வந்து ஒரு லோன் ஆப்பில் வாங்கி அவங்க கான்டாக்ட்ஸ் அந்த மாதிரி ஒரு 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 விதமான ஒரு இது இருக்குது. ஸோ அதை வந்து
chain, it's a chain சொல்கிறீங்களா?
இந்த மெசேஜில் சார் நீங்கள் தெரியாமல் கிளிக் பண்ணிட்டாலே இந்த லோன் is sanctioned. சாதாரண எஸ்எம்எஸ்லேயே.
அப்படியா?
ஆமாம், when you click that button ஆட்டோமேட்டிக்காக சில லோனெல்லாம் உங்களுக்கு சேங்ஷன் ஆகிடுது.
Without proof no
link இல்லாமல் எதுவுமே இல்லை. They first start giving a small money, then go for a big amount. Once நீங்கள் லோன் வாங்கியாச்சுன்னு சொன்னால் அவனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நம்ம மாறிடுறோம். ஆக்சுவலாக அது ஒரு பெரிய பாதிப்பு இன்றைக்கி ரொம்ப இருக்குது இந்த லோன் விஷயத்தில். அது மட்டும்
sir sir
ம் சொல்லுங்கள்.
விவசாயி வந்து இன்னைக்கு விவசாய கடன் வாங்கி தற்கொலை பண்ணிக்கிட்டு இறக்குறத நம்ம நம்ம பல ஊர்களில் பார்க்குறோம். விவசாயிக்கும் நீங்க சூதாடி இன்னைக்கு வந்து சூதாடி இதுல தோத்து போறவனுக்கும் நீங்க அந்த டிஃப்ரெண்ட் எப்படி பாக்குறீங்க? நீங்க விவசாயம் வந்து அந்த இந்த சூதாட்டத்தோட விவசாயியோட தற்கொலை வந்து கம்பேர் பண்றீங்க.
இல்லை, அது இல்லை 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 சார். விவசாயி வந்து தன்னுடைய கடனை கட்ட முடியாமல் தானாக எடுக்கிற முடிவு. Nobody compulsive. இந்த சூதாடுறவங்க அப்படி இல்லை. Once they cannot pay the money அப்படின்னா he is forced to die. விவசாயி யாரும் வற்புறுத்தது இல்லை. அது அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் கிடையாது. இது வந்து ஆக்சுவலாக சென்சார்லேயே கேட்டாங்க. இந்த கொஸ்டினை கேட்ட பொழுது the if there is any ப்ரூஃப்னு கேட்டாங்க. There is a காலம். நீங்கள் இந்த மாதிரி இறந்துட்டா அந்த பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிளைம் ஆகுங்கிற மாதிரி ஒரு சீன் அசைன்மெண்ட் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு லா இருக்குது, சட்டம் டிஃபால்ட்டாக இருக்குது. அதை கேட்டாங்க, சென்சார்லேயே கேட்டாங்க.
ஒரு நிமிஷம் அவங்க பேசிடட்டும் எல்லாரும் மாற்றி மாற்றி, அப்புறம் கொஸ்டின் போய்க்கலாம்.
ஏன்னா சென் சென்சிட்டிவான நியூஸ் அது. பரவாயில்ல சார், நீங்கள் கேட்கலாம். விவசாயி மேட்ரு அப்படி இல்லை சார், டெஃபினட்டாக அது கிடையாது.
அப்படி இல்லை சார்.
விவசாயி வந்து தன்னுடைய கடனை கஷ்டப்பட்டு உழைச்சி கட்ட முடியாமல் தற்கொலைக்கு தள்ளப்படுகிறார். அது கூட இப்போ இல்லை, இப்போல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அந்த ரூலையும் இப்போ ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்ஃபேக்ட் விவசாயிகளுடைய பிரச்சனைலாம் இப்போ கையில் எடுக்கப்பட்டிருக்கு. நாம் இந்த படத்தை என்ன மெசேஜ் சொல்ல வரோம்னா, இப்போ gambling has become a very serious message. இந்த சூதாட்டத்தால் பல விதமான, நீங்கள் வந்து கோவாலெல்லாம் நீங்கள் அந்த கேசினோக்குள்ளே போயிட்டா, நீங்கள் அந்த டேபிளில் பார்க்கும்பொழுது ஒருத்தர் நான் போய் பார்த்தேன், நாலு கோடி ரூபாய் விட்டுட்டு கடைசி கேம் விளையாண்டுருக்கான். அப்போ அவங்ககிட்ட கேட்குறேன், நான் ஈரோட்டிலேருந்து வரேன், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தோடு வந்திருக்கேன். அப்போ அந்த பணம் நான் இந்த இந்த பணத்தில் நான் ஜெயிச்சா என்னால் ஊருக்கு போக முடியும், இல்லாட்டி இந்த கடலில் தான் விழுகணுங்கிறான் அப்படி சொன்னேன் என்கிட்ட. அதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த ஸ்டோரி நாங்கள் வந்து ஆக்சுவலாக டைரக்டர் சொன்ன பொழுது அதை ஒரு மெசேஜாக நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லை சார், அந்த சூதாடுறவங்க கசினோஸில் ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு கூப்பிட்றவங்கள, நீங்கள் நல்லா விளையாண்டுருக்கீங்க அப்படின்னா if you're regular customer there, உங்களுக்கு டிக்கெட்டை போட்டு அவங்களே வரவழைக்கிறாங்க, ரூம் தர்றாங்க, எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி தராங்க. அது மா அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரீம் லெவன் அந்த மாதிரி நிறையா விஷயமெல்லாம் இப்போ தடை பண்ணிட்டுருக்காங்களே, பண்ணிட்டாங்களே. ஏன்னா எனிதிங் டிஜிட்டலைஸ் அப்படிங்கிறது அந்த பக்கத்தில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆப்போனண்ட் வந்து வெறும் நம்பருக்கு தான், வெறும் படங்கள் தான். பின்னாடி என்ன டெக்னாலஜி இருக்குது, அவன் ஜெயிக்க விட்டுருவானா? டெஃபினட்டாக கிடையாது. அது எப்படி ஜெயிக்க விட முடியும்? அந்த ஆப் எப்படி சம்பாதிக்க முடியும்? அது வந்து it's a totally misconcept. அது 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 இல்லை.
இந்தியாவில் எங்கே சார் இருக்கு? அதர் தென் கோவா? கோவாவில் நீங்கள் பார்த்தீங்க, அது இந்தியாவில்.
இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன். உதாரணத்துக்கு இந்தியாவில் நான் கெசினோஸை மீன் பண்ணல சார். பொதுவாகவே இந்த சூதாட்டம் அப்படிங்கிறது கிரிக்கெட் மேட்ச் நடக்கிறப்ப எல்லா கிராமங்கள்லையும் இருக்குது. இன்றைக்கி கிராமங்கள்லேயே சாதாரண பெட்டிங் நடக்குது. இந்த ஓவரில் சிக்ஸ் அடிப்பானா, இந்த ஓவரில் ஃபோர் அடிப்பானா, நிறைய இருக்குது.
என்னோடய பேர் அத்விக் ஜலந்தர். நான் வந்து இதுக்கு முன்னாடி சில படங்கள் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு படம் விண்வெளி பயணங்கள்னு ஒரு படம் பண்ணி நான் ரிலீஸ் ஆகிருக்கு.
அதுக்கப்புறமா வந்து அந்த படத்தை பார்த்துட்டு தான் வந்து டேரக்டர் வந்து என்னை கூப்பிட்டு பேசினார். டேரக்டர் வந்து எனக்கு தெரியும், இதுக்கு முன்னாடியே வந்து அவர்கிட்ட வேறு ஒரு ப்ராஜெக்ட்காக நாங்கள் வந்து அவர்கிட்ட அவரோட ஆக்டர்ஸ்க்கு நான் ஆக்டிங் கிளாஸ் எடுக்க போயிருந்தேன். நான் பாலுமகேந்திரா சாரோட ஸ்டூடெண்ட், மறைந்த திரு பாலுமகேந்திரா சாரோட ஸ்டூடெண்ட்டு. ஸோ அந்த படம் இதுக்கு முன்னாடி நான் நடித்த படத்தை இவர் வந்து பார்த்துருக்காரு, which has critically acclaimed several good awards. அதை பார்த்துட்டு இவர் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்குன்னு நரேட் பண்ணார். நான் சைமல்டேனியஸாக இன்னொரு படமும் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன், லீடாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது வந்து எப்படிங்க இது ப இது பண்ணுறதால ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். இல்லை ஸ்டோரி நான் நரேட் பண்ணுறேன், நீங்கள் கேளுங்கன்னு சொல்லிட்டு ஸ்டோரி நரேட் பண்ணார். Such a wonderful subject, wonderful character. இதோட இது பார்த்திங்கன்னா எந்த நீங்கள் வழக்கமாக பார்க்குற நார்மல் கமர்ஷியல் அந்த ஒரு ஹீரோ ஹீரோயின் இல்லை வில்லன் வில்லன் அந்த மாதிரி போகாமல் கண்டென்ட்டை வந்து மெயின் கோராக வச்சு அந்த கண்டென்ட் என்ன சொல்ல வருது, கிட்டத்தட்ட இப்போ என்ன என் என்ன சார்ந்தவங்க பார்த்தவங்களும் அதுதான் சொன்னாங்க. அந்த கோரை நோக்கி மட்டுமே போய்கிட்டு இருக்கிற கண்டென்ட் இருக்கிற படங்கள் இது மாதிரி இருக்கிறதால தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் உடனே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே வந்து வர வச்சார். எனக்கு வந்து அவரோட ரொம்ப it was a genial welcome. So wonderful movie. எனக்கு வந்து இது பர்சனலாக என்னோடய பர்சனலாக இந்த மாதிரி ஒரு படம் பண்ணது எனக்கு வந்து ஒரு சந்தோஷம், ஒரு சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் நன்றி. என் பேர் நிவாஸ் ஆதித்தன். ஆஹ் முன்னாள் பழைய ப பழம்பெரும் நடிகர் ஆதித்தனோட மகன். ஆஹ் இது என்னோட இருபத்தி மூணாவது படம். ஆஹ் காக்கா முட்டை, தரமணி, ஆஹ் ரெஜினா, லாக்கர் மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். இந்த படம் எனக்கு பர்சனலாக ரொம்ப கனெக்டான விஷயம். ஏன்னா வந்து இது என் கெரியர்லேயே ரொம்ப முக்கியமான படமாகவும் இருக்கும். ஆஹ் ஏன்னா நான் இங்கே இங்கே எத்தனை பேர் நீங்கள் நான் லோனே வாங்கலை நீங்கள் யாராவது சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அஹ் இதுதான் சிஸ்டம். இந்த சிஸ்டம்குள்ளே நீங்கள் இருப்பீங்க. எப்படியாவது ஏதோ ஒரு க க வகையில் ஏதாவது வந்து ஒரு லோன் வாங்குவோம். அஹ் அத்தியாவசிய லோன் எல்லாருமே வாங்கி தான் தீருவாங்க. ஏன்னா கார், வீடு இதெல்லாம் வந்து யாராலையுமே இப்போதைக்கு ரெடி கேஷ் கொடுத்து வாங்கவே முடியாது. எல்லாருமே லோன் கொடுத்து தான் வாங்குவாங்க. ஆனால் அதை விட பெரிய ஆபத்து என்னென்னா இந்த ஆன்லைன் லோன்ஸ். இந்த மொபைலில் நீங்கள் ஜஸ்ட் ஒரு வீடியோ கால் அவங்க பண்ணுவாங்க. பண்ணிங்கன்னா இமீடியட்டாக உங்கள் பேங்க்கில் நீங்கள் கேட்குற ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ இல்லை ஐம்பதாயிரம் பத்தாயிரத்தில் ஆரம்பித்து எல்லாருக்குமே இந்த லோன் போகுது. அது ஏன் எந்த டீட்டெயில்ஸும் இல்லாமல் வாங்குறாங்கன்னா அதுதான் ட்ராப். ஸோ அதை பேஸ் பண்ணி அதில் ஒரு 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 ஃபிக்ஷனாக ஒரு ஆப் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். எந்த ஆப்பையும் நாங்கள் மென்ஷன் பண்ணல. பட் இந்த மாதிரி ஆப்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இதில் நானும் கூட ஆஹ், பட்டிருக்கேன். ஏன்னா கோவிட் டைம்லலாம் வந்து எந்த வருமானமும் இல்லை எங்களுக்கெல்லாம். அப்போ வா வாடகை கொடுக்கணும், சாப்பிடணும், எல்லா விஷயத்துக்கும் இந்த மாதிரி லோன்ஸ் வந்து அப்போ தான் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுது. இந்த மாதிரி இருக்குது, திடீர்னு ஒரு பத்தாயிரம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து ஆஹ், எவ்வளோ அவ அவமானங்கள் நீங்கள் சந்திக்கணுங்கிறது நெ- எத்தனை பேர் பட்டிருப்பீங்கன்னு தெரில. ஆனால் நான் பட்டிருக்கேன். ஸோ அந்த கதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப கனெக்டடாக இருந்தது. So I was happy that part of this film. Thank you. Any questions?
டோட்டல் ஃபிலிமே வந்து ஒரே சீனில் முடிச்சிருக்கீங்க.
Okay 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 ஆ
in fact ஒரே சீன் ஒன்று. ரெண்டாவது ஆரம்பத்திலேருந்து எண்டு வரலையும் குடி குடியை கெடுக்கும் அந்த மேட்ரு ஃபுல்லாக வந்திருக்கு.
ஓகே
இன்னொரு இது சப்ஜெக்ட் டேக்கன் வாஸ் வெரி பக்கா. ஒரு ஃபைனலாக வந்து இது not for இதுக்காக இல்லை. என்னென்னா அந்த தற்கொலை பண்ணிக்கிறாங்கல்ல, அது போஸ்ட்மார்ட்டம் பிரச்சனை இருக்கும், அது அஃபிஷியலாக வேணாம்.
ஆமாம் ஓகே ஆமாம் ஆ
அது டிஎன்ஏ ரிப்போர்ட் எடுப்பாங்க, அது வேணாம். அது வந்து சொல்ல வேண்டிய கருத்து அற்புதமாக வந்துருச்சு.
ஓகே.
Best of luck.
இல்லை, அது வந்து என்னென்னா அவங்க லாஸ்ட்டாக அவர் சொல்லுவார், நான் பார்த்துக்கிறேன், நீ நான் சொன்னதை மட்டும் நீ பண்ணு. அப்படி வந்து ஆளை மாற்றி அவங்க வந்து இப்போ வச்சிடுறாங்க.
ஏதோ அதான் டிஎன்ஏ அது வேணாம், அது வேணாம், அது ஸ்பாய்லர் ஆகிடும், வேணாம்.
பட் எனி திங்ஸ் பாசிபிள். ஆமாம்.
நல்ல சப்ஜெக்ட், நல்ல subject in time
Okay ah okay
Thank you
in டைமில் கொடுத்துருக்கிறீங்க.
okay
duration song எங்கே போட்டுக்கிட்டு எங்கெங்கே போயிட்டு வராமல் அற்புதமாக உங்கள் முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
thank you
thank you thank you.
thank you thank you.
నా పేరు ఎస్తర్ నొరోన్నా. ముందు what you say, நிறைய తెలుగు సినిమాలు I have done பண்ணியிருக்கேன்.
English.
But first time straight Tamil cinema is Game of Loans. వేరే Telugu cinemas have been dubbed in Tamil, and I always have received so many messages on social media, comments, when are you coming to Tamil movies, welcome to Tamil cinema. But uh, always my intention was to come with a good film, with a good script, because all my life, around forty films in around six languages. I've done Hindi, Marathi, Konkani, uh, Telugu, Kannada, Tulu. So Tamil also I've done one earlier, but it was just an appearance, just a Meen Kulambam Maan Payanam cinema la oru uh, song irukku. But uh, cinema, when I considered, I always used to listen, lot of offers, but uh, waiting for the right project. But when Abhishek approached with this uh, subject, I liked it, liked it very much because, um, like everyone else said, relevant subject, uh, crisp, to the point, uh, sp- uh, space for performance, uh, uh, length is secondary, but the quality of the role, quality of the subject really uh, romba pudikkudu. And that is when I decided that, okay, I, sh- I must be a part of such a nice project. Where it goes, where it takes me is secondary, but as an artist, the job satisfaction and the and the uh, joy of being part of a wonderful project is what I considered. And today, when I sit down and watch this film, which is about to release soon, uh, I'm very happy, looking forward, personally, very happy that I'm entering Tamil cinema with this project. I'm already excited about it and already getting, whoever has watched this show is already appreciating me, already liking my work. So I think it is a good start, positive start. So when it releases, I am looking forward that with the support of all the lovely uh, Tamil media people, with all your support and blessings, this film has to go forward. Uh, more and more people have to watch it, like it, appreciate it. I'm sure about it. So I uh, hope that you all like, all the viewers who are going to watch the film, like it and bring good name to the entire team. Uh, so Romba Nandri, thank you so much.
Future Tamil project வந்து main lead இல்லைன்னா கூட பரவாயில்ல, if you're part Of the script, the script fascinates you.
Mm-hmm. Yes.
I mean, you won't mind being part of the.
Yes, yes. I think in today's time, uh, we have gone past that. When I entered films, we were in, an, in the era well, my first film in Telugu was two thousand thirteen. Back then it was hero, heroine, dancing, love, college. But I think today we have grown past that. Even the audience, O T T audience, what matters is, are we delivering what we are promising? Or a promise irukku, script means they are buying a ticket, they are entering the theater.
வாங்கின கடனை வசூலிக்கணுமா இல்லையா?
அந்த
சார், வ- வாங்கின கடன் வந்து அவரால் வச அவர்கிட்ட வருமானம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
சரி,
அவங்க மைண்ட் என்னன்னா, இல்லை அதுதான் அந்த வி- அதுல அந்த வில்லத்தனம் என்னன்னா, இல்லை
அதுக்காக கொல்லணுமா? அதுல என்ன லாபம்? அதுல என்ன லாபமும்
இல்லை இல்லை இல்லை
இல்லை அதுல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போடுறோம்ல sir.
Insurance ஒரு இன்ச
insurance இருக்குது சார். இன்சூரன்ஸில் வாசகம் இருக்குது. அந்த இன்சூரன்ஸில் terms and
Terms and conditions sir.
turn
கண்டிஷன்ஸில் தற்கொலையாகவோ ஒரு மரணமாக இருந்தால் இந்த பணம் நீங்கள் லோன் வாங்குறப்போ போட்ட இன்சூரன்ஸ்லேருந்து வசூல் பண்ணிக்க முடியும்னு ஒரு கிளாஸ் இருக்குது. அதில் சூசைட் கிளாஸ்.
சூசைட் கிளாஸ்ன்னு ஒரு கிளாஸ் இருக்குது
இல்ல இல்ல இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டாங்களா தற்கொலை பண்றவங்களுக்கு?
இன்சூரன்ஸ் இல்லை சார், இது வந்து ஒரு ஆப்பை தரக்கூடிய அவன் சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு பர்சனல் செக்யூரிட்டி லோன்.
Insurance இல்லை
அது செல்லாது.
அந்த சட்டம் செல்லாது சார். என்ன பேசுறீங்க? எந்த சட்டம்?
அதை நீங்கள் எழுத நீங்கள் வந்து அதை
எழுதப்பட்ட சட்டமா?
சார்.
எழுதலாங்கிற இல்லை, நீங்கள் அதை எழு
இல்ல எழுதப்பட்ட சட்டமான்னு கேட்டேன்
சூசைட் கிளாஸ்ன்னு ஒன்று இருக்குது சார். இதில் அது வந்து சென்சாரில் வந்து கீழே கீழே வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருந்தாங்க.
இருக்கு இருக்கு
ஏன்னா வந்து இது வெகுஜன மக்களால் பார்க்குறவங்களுக்கு வந்து நம்ம எந்த ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷனும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கறக்காக நீங்கள் வந்து கீழே போடுங்க, இந்த மாதிரி வந்து ஒரு சூசைட் கிளாஸ்ன்னு ஒரு இருக்குது, அதுக்கு வெயிட்டிங் பீரியட்னு ஒன்று இருக்குது.
சென்சார்லேயே கேட்டாங்க அதை.
அதில் ஒரு இதுவும் கூட, அதாவது இப்போ இந்த லோன் எடுத்து இதை ஐ மீன் இந்த இன்சூரன்ஸ் இது பண்ணி இந்த டைமுக்குள்ளே வந்து நீங்கள் இது பண்ணால் சூசைடு ஆச்சுன்னா வந்து உங்களுக்கு அந்த பணம் கிடைக்காது. அது தாண்டி போச்சுன்னா அந்த சூசைட் கிளாஸுங்கிறது இருக்குது. சூசைட் கிளாஸ்னு ஒன்று இருக்குது சார்.
நாம் வண்டி லோன்லேருந்து எந்த லோன் வாங்கினாலும் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது அந்த காலமெல்லாம் நம்ம படித்தோம்னு சொன்னால் லோனே வாங்க முடியாது. ஒன்று, யாருமே படித்து கையெழுத்து போடுறதில்ல.
சார். விவசாய கடன் விவசாய கடனை பத்தி இங்க சொன்னீங்க.
எல்லா பக் இல்லை இல்லை எல்லா இல்லை சார், ஒரு நிமிஷம்.
விவசாய கடனுக்கு அரசு மானியம் கொடுக்காது தெரியுமா?
அது ஆமாம் சார், கொடுக்காங்க, அது தர்றாங்க சார்.
ஆ, அப்ப ஆ.
அது நிலத்தை பேஸ் பண்ணி அவ
இல்ல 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 விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் கூட கொடுக்குறாங்க.
தர்றாங்க சார், அது தர்றாங்க.
ஆ, விவசாயிகள் கடனும் இதுவும் ஒண்ணாகுமா
அது சார் அந்த அல்ல அந்த கடனால் அந்த அது அதை பற்றி பேசவே இல்லை.
அதை பத்தி நாங்க பேசவே இல்லையே சார்.
சொன்னார? கேள்வி கேட்டா
இல்ல இல்ல அவங்க கேட்டாங்க.
இல்லை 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 அது கேள்வி.
அவர் கே அவர் விவசாய கடன் பத்தி கேட்டாரு.
ஆமாம்,
இந்த படத்துக்கும் விவசாய கடனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
இல்ல, நீங்க எப்படி மெசேஜ் போய் கொண்டு சேர்க்கறீங்கன்னா அவன் உங்களை தற்கொலை பண்ண தூண்டுவாங்கிறது மெசேஜ்.
ஆ
இல்லை இல்லை சார்.
இல்லை சார்.
ஆமா சார், நீங்க இந்த மாதிரி தப்பான ஆப்ல நீங்க வாங்குனீங்கன்னா அவன் அதை தூண்டுவான் சார்.
ஆ.
வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சாரி, என் உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால் துணையோடு வர வேண்டியிருந்துச்சு. இப்போது படத்தை பற்றி பேசணுன்னா, இது ஆக்சுவலாக ஒரு நடைமுறையில் நடக்கிற ஒரு விஷயம். நம்ம லோன் இல்லாதது யாருமே கிடையாது. ஸோ யாருமே கிடையாதுன்னு ஜென்ரலைஸ் பண்ண விரும்பல, நிறைய பேர் இருக்கலாம். பட் இந்த படம் எனக்கு ரொம்ப க்ளோஸ். ஏன்னா கோவிடுக்கு அப்புறம், கோவிடுக்கு முன்னாடி அப்புறமா, கோவிடுக்கு அப்புறம் நடித்த முதல் படம்.
அப்புறம்
அண்ட் ஆல்சோ ஒரு பெரிய பிரேக் ஆகிடுச்சு எனக்கு. அபிஷேக் வந்து இது உங்கள் படம் அப்படின்றதுனால தான் எனக்கு இந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. மூணே பேர் நாலு பேர் படத்தில், அண்டு ஒரே இடத்துல நடக்கிற ஸ்டோரி. இது உண்மையாக நடக்கிறது. நிறைய பேர் இருக்காங்க இந்த மாதிரி லோன் வாங்கி சூசைட் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம். அண்டு நல்லா இருக்குன்னு விரும்புகிறேன், நம்புகிறேன் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கோன்னு. ஸோ ரொம்ப நன்றி வந்ததுக்கு. Any questions?
Sir, negative side மாதிரி இருந்தது, அது எப்படி வந்து ஒத்துக்கிட்டீங்க? அது கொஞ்சம் ட்ரக்லாம் யூஸ் பண்ண மாதிரிலாம் இருந்தது.
என்ன சார்?
ட்ரக் யூஸ் பண்ண மாதிரி இருந்தது அந்த கேரக்டர், கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடு இருந்தது. எப்படி நடிக்க ஒத்துக்கிட்டீங்க?
அது சார் ஒரு ஒரு நடிகருக்கு என்ன சார் வேணும்? ஒரு சேலஞ்ச் தானே. You don't need to be a hero or type casted as a romantic hero or action hero anything. You are an actor. உங்களை எப்படி மோல்ட் பண்ணுறாங்களோ அப்படி மோல்ட் ஆகிடுங்க, அவ்வளோதான்.
சார், ஹெல்த் எப்படி இருக்கு சார்? நான் அவ்வளோ ஸ்டைலாக அவ்வளோ அழகா இருந்தீங்க படத்துல, கோட்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருந்தீங்க.
ஆ ஆ
இப்போ கொஞ்சம் ஏதாவது உங்க ஹெல்த் எப்படி இருக்கு? இம்ப்ரூவ்மெண்ட்
இப்போது அவ்வளோ சரியில்லை sir, but I'll get all right, I'll come back.
வேற ஏதாவது உதவிகள் தேவைப்படுதா சார்? சினிமா சைடில், மக்கள் சைடில் ஏதாவது உங்களுக்கு?
அப்படி நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது சார்.
பட் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஆ பண்ணியிருக்காங்க.
Wish
Dhanush sir help பண்ணதா சொன்னாங்க, அது உண்மையா சார்?
ஆமாம் சார், பண்ணார்.
wish very speedy recovery.
Thank you sir, thank you.
இன்னும் நிறைய பண்ணணும்.
சார், உங்களுக்கு KPY பாலா ஹெல்ப் பண்ணாப்புல, ஆனால் அவரை பற்றி நிறைய விமர்சனம் வருது சார் வெளியே.
ஆமாம்,
அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அது எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லையே சார். ஏன்னா எனக்கு தான் ஹெல்ப் பண்ணார். விமர்சனம் வந்து அவர் இந்த காந்தி கண்ணாடி நடித்தார் இல்லையா, அதுக்கப்புறம் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன்.
எஸ்.
பட் எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இல்லை சார், ஹெல்ப் பண்ணிட்டு அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டு பண்ணிட்டாங்க. மற்றவங்க நீங்களே சொன்னீங்க, தனுஷ் இப்போ சொன்ன போய் தான் எங்களுக்கு தெரியும், அவர் அது ஒரு வீடியோ வெளியிட்டு அவரை பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துருக்கு.
அது maybe is doing it for people to see that he is helping or any அந்த இன்டென்ஷன் எனக்கு தெரியாது சார். எனக்கு வந்து அவர் என் வீட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். அது வீடியோ எடுக்கிறாங்களோ ஆடியோ எடுக்கிறாங்களோ whatever, it is not my concern. எனக்கு ஹெல்ப் பண்ணார், அதுதான் எனக்கு தேவை. இப்போ எனக்கு வந்து மெடிக்கல் இது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார். So I need that. They take a video or whatever, it is not my concern.
பாதிப்பு இல்லை உங்களுக்கு, அதனால பாதிப்பு இல்லை.
எனக்கு அது பாதிப்பு இல்லைன்னு, எனக்கும் அதுக்கும் it's it doesn't matter, லிங்கே ஆகலையே.
Help you the timely இருக்கு.
ஆமாம்.
சார், உங்களுக்கு அடுத்த கட்ட ட்ரீட்மெண்ட் என்ன சார்? ஏதாவது கவர்மெண்ட் எதிர்பார்க்கீங்களா? வேற ஏதாவது வேணுமா உங்களுக்கு?
எல்லாருமே உங்க மேல ரொம்ப அக்கறையா இருக்காங்க. அவ்வளவு பெரிய நடிகருங்கனால அதனால கேட்கிறேன்.
அப்படின்னு நான் வெளிப்படையாக அப்படி கேட்க முடியாது சார். அது கேட்டால் வேறு மாதிரி போயிடும். It will be understood it will be understood as something else.
இல்லை, பிளாட்ஃபார்மில் சொல்லலாம் sir, it may help you, அதுக்காக தான் கேட்குறேன்.
எனக்கு கவர்மெண்ட் சார்பாக தான் நான் வந்து I need a transplant. Government Tran சார்பாக தான் பண்ணுறேன். ஆர்கன் கிடைக்கல இன்னும்.
இல்லை, அது சொல்லலாம் இல்லையா, that might help யூங்கிறதுக்காக கேட்குறேன்.
So yeah, I am sure. Thank you for your.
நடிக்கிற ஆர்வம் எப்படி சார் இருக்கு அடுத்தடுத்த படங்கள்? ஏன்னா இவ்வளவு டீம்
பண்ணணும் சார். எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக கழித்து ஒரு நல்ல படம், இந்த மாதிரி தரமான படம் பண்ணியிருக்கேன். இந்த நேரத்தில் போய் இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
கூடிய விரைவில் நீங்க நிறைய படங்கள் பண்ணுவாங்க.
வருவீங்க sir, you will bounce back strongly.
Thank you sir.
கண்டிப்பா.
Thank you.
Thank you.
Sir, ஒரு ரெண்டு விஷயம் நான் வந்து சொல்லிக்கிறேன் கேட்ட கேள்வியை பொறுத்து. ஒன்று வந்து இது ஒரு ஃபிக்ஷன் தான் சார். ஒரு ஒரு இமேஜினேஷன். நம்ம வந்து நான் நிறைய விஷயம் பார்க்குறோம், அதை வச்சு நம்ம வந்து ஒரு கதையாக எழுதுகிறோம். ஒரு கேரக்டர்ஸு, ஒரு லோன் ஆப் எல்லாமே ஒரு ஃபிக்ஷன் தான். இது இந்த மாதிரி வந்து இது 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 ஒரு டாக்குமெண்ட்ரி கிடையாது. இது வந்து ஒரு கமர்ஷியலாக நிறைய பேர் மக்கள், வெகுஜன மக்கள்லாம் பார்த்து அவங்க ஒரு கேரக்டரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு அவனோட இருக்க சுச்சுவேஷன் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் நம்ம இதெல்லாம் கொஞ்சம் ஸ்க்ரீன் ப்ளேயில் வந்து கொஞ்சம் இது பண்ணி ஃபிக்ஷனாக தான் பண்ணுறோம். ஸோ அதில் ஒரு இது டாக்குமெண்ட்ரி கிடையாது, ஃபிக்ஷன். எல்லா இது இதுலேயும் ஒரு ஃபிக்ஷன் தான். ஸ்டார்டிங்லேயே டிஸ்க்ளைமர் போட்டாச்சு. அது ஒன்று. I would like to thank my team sir. ஏன்னா இந்த படம் இவ்வளோ நல்லா வந்ததுக்கு என்னோட டீம் தான் முக்கியமான காரணம், ஒரே காரணம். இப்போ என்னென்னா சினிமாங்கிறது வந்து ஒரு மனுஷனோட முயற்சி கிடையவே கிடையாது. ஒரு டீமாக வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒர்க் பண்ணுறோம், அந்த சினர்ஜி அச்சீவ் பண்ணுறதுங்கிறது வந்து அது ஒரு நல்ல டீம்னால தான் வந்து அந்த அவுட்புட் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த விஷயத்தில் I really like to thank my team, cinematographer Sabari, editor Pradeep, art director Sajan, music director Joe Costa, my direction team Siva, Vino, Gladson, இவங்க எல்லாமே வந்து எல்லாமே ஒரு ஒரு என்னை நம்பி, அதாவது நான் ஃபஸ்ட் அவங்க பிலீவ் பண்ணும். ஏன்னா வந்து ஒரு கதையாக நான் போய் சொல்லும் போது வந்து அவங்க பிலீவ் பண்ணி they have to accept the script and what we are going to do with the script. அப்போ தான் வந்து அந்த இடத்துல ஒரு ஐடியாஸ் நிறையா பவுன்ஸ் பண்ண முடியும். ஒரு ஒரு சேலஞ்சாக நம்ம எடுத்து பண்ணும்போது தான் வந்து அந்த அவுட்புட்டு வந்து தெரியும். So I like to really thank everyone who work on this project. எல்லாருமே எனக்கு எல்லா விதத்தையும் at every stage of this film வந்து ஹெல்ப் பண்ணாங்க. So I like to thank my team wholeheartedly. And இந்த ரெண்டு விஷயத்தை I wanted to stress. And most importantly Jeevanandam sir. அதாவது ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்டலான ஒரு சப்ஜெக்ட். அதாவது கமர்ஷியலாக வந்து இப்போ ஈஸியாக எந்த ஒரு கமர்ஷியல் ஸ்டோரி ஒரு எப்படி வேணாலும் நம்ம வந்து என்ன வேணாலும் கதை பண்ணலாம். பட் ஒரு ஸ்கிரிப்ட் அண்ட் அது நம்ம இஷ்யூவை வந்து நம்ம ஃபோக்கஸ்டாக நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது வந்து ஒரு ப்ரொடியூசரோட இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் வந்து என்னை சேலஞ்ச் பண்ணாமல் வந்து அவர் டோட்டலி நம்பினார். இப்போ வந்து இதில் வந்து நம்ம எப்படி வேணாலும் அங்கே இங்கே இங்கே எங்கே எங்கே வேணாலும் டீவியேட் ஆகலாம். எப்படி வேணாலும் டீவியேட் ஆகாமல் கடைசி வரைக்கும் ஆடியன்ஸ் ஹூக்கப் பண்ணி இது பண்ணல அந்த அந்த பிலீஃபுக்கு வந்து I really like to thank J R G Productions and Jeevanandam sir and my actors, especially especially இருக்கிறதே நாலு பேர். <laughs> ஸோ Nivas Nivas நான் ஃபஸ்ட்டே நான் சொன்னேன், இந்த செகண்ட் ஹாஃப்ல வந்து நீங்கள் பயங்கரமாக நடிக்கணும் சார். ஏன்னா நீங்கள் உங்களோட கேரக்டர் தான் வந்து சென்ட்ரல் ஃபோக்கஸாக இருக்குது, நீங்கள் நடிச்சு தள்ளணும் அப்படிங்கும்போது டக்குன்னு அவர் சேலஞ்சாக எடுத்துகிட்டு நான் பண்ணுறேன், எனக்கு அதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிறது இது பண்ணேன். அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் தான் நான் இது பண்ணேன். செகண்ட் வந்து அபிநய். அபிநய் வந்து ஆஃப்டர் ஆக்சுவலி நான் இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது வந்து நான் ரகுவரன் சார் தான் நான் மைண்டில் வச்சு நான் எழுதினேன் அந்த character. Every move every I mean நம்ம எழுதும்போது சும்மா ஒரு அந்த ஒரு ஒரு ஸ்பேஸை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கேரக்டர் இமேஜின் பண்ணுவோம். ரகுவரன் சார் தான் வச்சு நான் பண்ணேன் நான். அப்போது இது பண்ணும்போது அவரோட இன்டர்வியூ ஒன்று பிஹைண்ட் வுட்ஸில் நான் ஒன்று பார்த்தேன். நான் ஆக்சுவலி ஓகே இவர் வந்து நல்லா ஒரு ஆக்டர், ஏன்னா இவங்க அம்மா வந்து she won national award, நல்லா ம மலையாளத்தில் வந்து நிறையா படம் நடிச்சிருக்காங்க, சீசண்டான ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க. She got national award. அதெல்லாம் பார்க்கும்போது வந்து he is you know ஒரு கிஃப்டடான ஒரு ஆக்டர் தான் நான் பார்த்த வரைக்கும். அதாவது ரொம்ப என்ன சொல்கிறது, each and every glance every இதுவுமே வந்து ஒரு வில்லத்தனம் வேணும் அப்படிங்கும்போது வந்து ஐ ஆஸ்ட் ஹிம். அண்ட் அவர் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு ஒரு நிறைய டவுட் இருந்துச்சு அவருக்கு. ஏன்னா நிறைய பேர் அவர்கிட்ட வந்து கதை சொல்லியிருப்பாங்க, I don't know, நான் ஒரு டவுட்டோடவே வந்து இது பண்ணார். So I was explaining everything, என்னோட ஒர்க்கு, அப்புறம் அந்த ஸ்கிரிப்ட், அந்த கேரக்டர் இது பண்ணும்போது வந்து at some point I think he got the confidence. சொன்னார் இது நான் பண்ணுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு. Though it is not a very commercially ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு இதாக இருந்தாலும் இவர் பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டாரு. So thanks for that. And Esther, I எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கேரக்டராக இருந்தாலும் அவங்க வந்து நடிக்கணும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஸ்கோப் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க ஈஸியாக. பட் அந்த அந்த ஒரு ஒரு குடும்பத்தை வந்து சிங்கிள் ஹேண்டடாக ஒரு ரெண்டு சீனில் வந்து இப்போ இது பண்ணிட்டு போகணுங்கும்போது வந்து பார்த்தோன்னே வந்து ஒரு இன்னசென்ஸ் இது பண்ணும் அப்படிங்கும்போது வந்து எஸ்தர் கேட்டபோது she immediately agreed. Because அந்த ஸ்கிரிப்ட் அதெல்லாம் some something she agreed. So thank you for agreeing to that. And next Aadhvik Jalandhar. Aadhvik வந்து எப்படின்னா ஒரு எஃபர்ட்லெஸ்ஸான ஆக்டர் சார். அவர் எந்த நான் ஒரு ஆக்டிங் டியூட்டராக வந்து ஒரு கன்னடா ப்ராஜெக்ட்டுக்கு நான் அவரை கூப்பிட்டேன். நான் நிறையா நடித்து காமிச்சார். எஃபர்ட்லெஸ்ஸாக இவ்வளோ பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வைடு ரேஞ்ச் ஆஃப் கேரக்டர்ஸ் வந்து அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணார். அந்த டூ கொஞ்சம் பேர்த்துக்கு ஆக்டிங் சொல்லித்தரணும்னு கூப்பிடும்போது அப்போ தான் நான் வந்து இந்த கேரக்டர் சொல்லிட்டு அப்புறம் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு காமிக்கலான ஒரு விஷயம் நீங்கள் ஹீரோவாக பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து இதை அக்செப்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு இது பண்ணும்போது வந்து அவர் மக அகைன் ஸ்கிரிப்ட் கேட்டார். ஸ்கிரிப்ட் சொல்லும்போது வந்து அவர் அக்ரி பண்ணி எனக்கு இதில் வந்து எனக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு படுது அந்த கேரக்டருக்கு. தோ வந்து ஒரு ஒரு ஹீரோ இல்லை அப்படின்னாலும் கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கடைசியில் ஒரு இது இருக்குது அப்படிங்கும்போது வந்து அக்செப்ட் பண்ணார். So thank you Advik, thank you Nivas, thank you all my team. Yeah.
Sorry to interrupt.
தீபாவளிக்கு படத்தை ரிலீஸ் பண்றீங்க, எந்த கம்பெனி ரிலீஸ் பண்றாங்க, எத்தனை தியேட்டர்ல ரிலீஸ் பண்றீங்க? பெரிய படங்களுக்கு மத்தியில இந்த பொங்கல் இந்த படம் வருது, அஹ் எத்தனை திரையரங்கத்துல படத்தை ரிலீஸ் பண்றீங்க?
நாங்கள் வெறும் மல்டிப்ளெக்ஸில் வந்து சென்டர் பண்ணி ரிலீஸ் பண்ணுறோம் சார். ஏன்னா இந்த படத்தோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், சாதகம் பாதகம் தெரிஞ்சு, ஏதாவது மல்டிப்ளெக்ஸ் ஆடியன்ஸு, சின்ன ரன் டைமு, அவங்க தீபாவளிக்கு வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட ஒரு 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 ஃபுல் ஃப்ளெஜ்ட் மசாலா ஃபில்ம் எதிர்பார்த்து வந்துட்டு அவங்க டிசப்பாயிண்ட் ஆகிடக்கூடாது. பட் இதுதான் படம். இது வந்து பார்க்குறவங்க வந்து சின்ன படமாக இருந்தாலும் பெரிய படமாக இருந்தாலும் the film will find its audience sir. அது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் பிலீவ் பண்ணுறேன். நான் பண்ண மிச்ச ப்ராஜெக்ட்டுமே அது எங்கேயாச்சும் ஒரு இடத்துல யாராச்சும் கனெக்ட் பண்ணி யாராச்சும் சம்வேர் அது it will find it's ஆடியன்ஸுங்கிறது நான் ரொம்ப அதனால தான் நாங்கள் லிமிடெட் ரிலீஸ் தான் பண்ணுறோம். செலக்டட் சினிமாஸில் only in multiplex and P V R INOX ஸ்க்ரீன்ஸில் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுறோம் சார்.
பட் ஓடிடியில் டார்கெட் பண்ணி எடுத்த மாதிரி ஒரு
ஸோ
O T T O T T
feel, that is fact இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம். Yes sir, yes.
O T T there is a demand sir.
O T
ஏதாவது வந்திருக்கா ஓடிடி எனிதிங்?
இல்லை, வந்திருக்கு, enquiries இருக்கு
yes sir, yes. So once after the theatrical, ஏன்னா நாங்கள் தேட்ரிக்கலில் நாங்கள் ரெண்டு மூணு டைம் ஸ்க்ரீன் பண்ணும்போது தேட்ரிக்கல்லே வந்து நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஏன்னா அது வந்து சவுண்டு டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், கேமரா டிபார்ட்மெண்ட், எங்கேயுமே நாங்கள் எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணல. ஓடிடி அப்படிங்கறக்காக வந்து நாங்கள் எந்த டெக்னிக்கலி நாங்கள் எந்த இதுலையுமே நாங்கள் சீப் அவுட் பண்ணல. எல்லா விதத்துலையுமே நாங்கள் வந்து we put hundred percent effort. Sound டிசைனில் வந்து ஆக்சுவலி அவங்க ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. அது அவ்வளோ அரஸ்டிங்கான ஒரு இதாக இருந்துச்சு. அதே மாதிரி சினி சினிமாட்டோகிராஃபியில் அந்த ஃப்ரேமிங் அது எல்லாமே வந்து அரஸ்டிங்காக ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ராமா அப்படிங்கும்போது வந்து கேமராவும் வந்து ப்ரீத் பண்ணும் சார். அதில் ஒன் ஆஃப் the K நான் அது பிலீவ் பண்ணுறேன். ஒரு படத்தில் வந்து கேமரா தான் வந்து it captures the ஸ்டோரியை ஃபார்வர்ட் பண்ணுறது. இப்போ ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கிறது வந்து நீங்கள் டில்ட் வச்சு எடுத்தீங்கன்னா அது வேறு மாதிரி ஒரு ரிசீவ் பண்ணுவாங்க ஆடியன்ஸு. அந்த மாதிரி வந்து டெக்னிக்கலி எந்த ஒரு இதுலையுமே நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணல. ஸோ தேட்ரிக்கலாகவும் இது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஓடிடியில் வரும்போதும் வந்து மக்கள் பார்க்கும்போது நல்ல ஒரு அப்ரிஷியேஷன் கிடைக்கும்.
தேட்டர் ரூம்ஸ் கண்டிப்பாக பண்ண போறீங்க. Theatre rooms will be doing screening.
Yes sir, yes yes போய் yes
கடைசியாக ஒரே ஒரு question last question sir.
yes sir, yes.
Digital மோசடி இப்போ வந்து நிறைய படங்கள், விழிப்புணர்வு படங்கள் கொடுத்தாலும் இன்னைக்கு இருக்க கிரிக்கெட் பிளேயர்ஸோ உச்சத்தில் இருக்க நடிகர்களும் இந்த ரம்மி போன்றதுக்கு வந்து விளம்பரங்கள் நடிக்கிறாங்கல்ல சார். அப்படி இருக்கிறப்ப அதை எப்படி நம்ம இது பண்ணிக்கிறது?
எது பண்ணிக்க சார் புரியல.
இல்ல, இப்ப ரம்மி போன்ற இதுல வந்து உச்ச நடிகர்களே வந்து க- பணத்துக்காக காசுக்காக வந்து பண்றாங்க.
எப்படி அதை ஏற்றுக்கிறது அப்படின்னு.
அப்ப நீங்க தமிழ் சினிமாவில் வந்து இந்த மாதிரி ஆப்ல மூலியமா மோசடி நடக்கிறது விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஒரு விஷயம் கொடுக்குறப்ப நாங்க அதை எப்படி அக்செப்ட் பண்ணி எடுத்துப்பாங்க தமிழ்?
சார். எல்லாத்துலேயுமே சார் கீழே வாசகம் போட்டுறாங்க, இது வந்து கட்டாயம் இல்லை, சப்ஜெக்ட் டு லாஸு எல்லாமே ஒரு வாசகம் வந்துடுது கீழே. நீங்கள் என்ன டிபேட் நீங்கள் எழுதினாலும் ஸ்மோக்கிங்கில் எப்படி ஒரு எச்சரிக்கை இருக்குதோ அது மாதிரி விளம்பரத்துக்கு கீழே எச்சரிக்கை இருக்குது. எல்லா மியூச்சுவல் ஃபண்டு பாலிசிஸ்க்குமே இருக்குது. காரணம், நீ ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் மக்கள் சைட்லன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. என்னதான் நான் விளம்பரம் பண்ணாலும் நான் நடித்தாலும் நீ பார்த்து உள்ளே வந்துக்க, it is your choice அப்படின்றாங்க. இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கிலீஷ் டைட்டில் படம் சார்.
ஓகே சார்.
பார்த்தீங்களா? Diesel, Bison, Dude plus Game of Loan எல்லாம் தமிழில் வர நான்கு இங்கிலீஷ் டைட்டில் படங்கள். ம்.